இன்றும் விடுதலை செய்யப்படாமல் சிறைகளுக்குள்ளே வாடிக்கொண்டிருக்கின்ற 10க்கும் மேற்பட்ட எங்களுடைய தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை, நீண்ட நோக்கிலே தமிழ் இனத்தினுடைய விடுதலை என்ற தொனிப்பொருளிலே அந்த போராட்டத்தை இங்கே 2 தினங்களும் 24ஆம் தேதி வியாழக்கிழமையும் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும் குரலற்றவர்களின் குரல் அமைப்பு தொடர்ச்சியாக முன்னெடுக்க இருக்கிறார்கள்.
நாங்கள் விடுதலை விருட்சம் என்ற 8 மாவட்டத்திலையும் மரம் நாட்ட இருக்கின்றோம். அதற்கான விடுதலை நீர் சேகரிக்கின்ற செயற்பாடு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த போராட்டம் தொடர்ந்தும் 3 மாதத்துக்கு நடைபெற இருக்கின்றது.
சிறைகளிலே வாடுகின்ற அந்த உறவுகளுக்காகவும் அவர்களுடைய குடும்பங்களுக்காகவும், உங்களில் ஒருவன் சிறையிலே இருக்கிறான், உங்களுடைய தம்பி உங்களுடைய தந்தை சிறையிலே இருக்கிறார் என்றால் உங்களுக்கு எப்படி வேதனை இருக்குமோ அந்த உணர்வோடு நீங்கள் வந்து
30 வருடமாக இருக்கின்ற 10 பேருடைய விடுதலைக்கு பலி சேர்க்கிற இந்த செயற்பாட்டுக்கு உங்களுடைய பூரண ஆதரவையும் ஒத்துழைப்பையும் எதிர்பார்த்து நிற்கின்றோம்.
எங்களுக்காக தமிழர்களுக்காக குரல் கொடுத்து அல்லது ஏதோ ஒரு விதத்திலே இன்று சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கின்ற தமிழ் அரசியல் கைதிகள் தமிழ் தேசிய அரசியல் பிரச்சனையை காரணமாக வைத்து கைது செய்யப்பட்டு பல வருடங்களாக 15 வருடங்கள், 20 வருடங்கள், 25 வருடங்களுக்கு மேலாக இன்றும் சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கின்ற எங்களுடைய உறவுகளுக்காக நாங்கள் இதுவரை என்ன செய்திருக்கின்றோம் என்று ஒவ்வொரு ஈழத்தமிழனும் தன்னைத்தானே கேட்டு பார்க்க வேண்டும். எங்களுக்காக தங்களை அவர்கள் ஏதோ ஒரு விதத்திலே அர்ப்பணித்து இன்று சிறையிலே இந்த சிறை வாழ்க்கை என்பது மிகவும் ஒரு கொடூரமான மோசமான வாழ்க்கை. அந்த அடிப்படையிலே அவர்கள் அங்கே இன்றும் அந்த தவ வாழ்க்கையை சிறைகளுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே அவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும். அதற்காக தமிழர்களாகிய நாங்கள் அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும் என்பது மிகவும் அவசியமான தமிழன் என்கின்ற உணர்வுள்ள அனைவரும் செய்ய வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த ஒரு பின்னணியிலே இன்றும் விடுதலை செய்யப்படாமல் சிறைகளுக்குள்ளே வாடிக்கொண்டிருக்கின்ற 10க்கும் மேற்பட்ட எங்களுடைய தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே குரலற்றவர்களின் குரல் அமைப்பு ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. காலங்காலமாக குரலற்றவர்களின் குரல் அமைப்பும் பலவித முயற்சிகளையும் போராட்டங்களையும் கவன ஈர்ப்புகளையும் சந்திப்புகளையும் கலந்துரையாடல்களையும் இந்த நோக்கத்துக்காக செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய
நல்லூர் யாழ்ப்பாணம் என்ற கிட்டு பூங்காவில் நாளை 24ஆம் திகதி 25ஆம் திகதிகளில் நூதனமான முறையில் அவர்களுக்கு விடுதலை விடயத்தினை நாங்கள் மேற்கொள்ள இருக்கின்றோம். அதுக்காக நாளை 24 காலை 10 மணிக்கு அரசியல் கைதிகள் தொடர்பான ஒரு காணொலி வெளியீடும், சிறைக்குள்ள ஆயுள் தண்டனை கைதியாக இருந்த விவேகானந்தனூர் சதீஷ் அவர்களுடைய கட்டுரை தொகுப்பு நூல் வெளிவந்திருந்தது. அதன் அறிமுக செயற்பாடும் அங்கு நடைபெற இருக்கின்றது. அத்தோடு நாங்கள் சிறை கூடங்கள் காட்சிப்படுத்தி சிறை கைதிகளுடைய ஓவியங்கள் வரைந்து அதனை தொடர்ந்து 2 நாட்களுக்கு அதனை காட்சிப்படுத்த இருக்கின்றோம். இந்த செயற்பாடுகளுக்கு மக்கள் பூரண ஆதரவு தந்து இதனை பார்வையிட்டு 25ஆம் தேதி 3 மணியளவில் நினைவேந்தல் நிகழ்வு இருக்கின்றது. அந்த சிறைகளில் படுகொலை செய்யப்பட்ட உறவுகளின் நினைவு கூர்த்தும் முகமாக இந்த ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கு. இதில் கலந்து கொண்டு 30 வருடமாக இருக்கின்ற 10 பேருடைய விடுதலைக்கு பலி சேர்க்கிற இந்த செயற்பாட்டுக்கு உங்களுடைய பூர்ண ஆதரவையும் ஒத்துழைப்பையும் எதிர்பார்த்து நிற்கின்றோம்.
தமிழின விடுதலைக்காக, தமிழ் இனத்தினுடைய உரிமைகளுக்காக இந்த மண்ணிலே நீண்ட காலம் நடைபெற்று கொண்டிருக்கின்ற போராட்டம் அதனுடைய வடிவங்களை மாற்றினாலும் அதனுடைய இலக்கு ஒன்றாக இருக்கிறது. இந்த ஒரு தன்னலமற்ற உயர்ந்த பணியிலே தங்களை ஈடுபடுத்தி அர்ப்பணிப்பு செய்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். அதே நேரம் இந்த புனிதமான பணியிலே ஈடுபட்டோ ஈடுபடாமலோ விடுதலை என்கின்ற அடிப்படை கோட்பாட்டை முன்வைத்து தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை, நீண்ட நோக்கிலே தமிழ் இனத்தினுடைய விடுதலை என்ற தொனிப்பொருளிலே அந்த போராட்டத்தை இங்கே 2 தினங்களும் 24ஆம் தேதி வியாழக்கிழமையும் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும் தொடர்ச்சியாக முன்னெடுக்க இருக்கிறார்கள். இதிலே எங்களுடைய உறவுகள் பெருமளவிலே வந்து கலந்து கொண்டு உங்களுடைய பங்களிப்பை நீங்கள் இந்த போராட்டத்துக்கு கொடுக்க வேண்டும்.
கிட்டுப்பூங்காவுக்கு இந்த இடத்துக்கு வருகை தருகிற இந்த மக்கள் தங்களுடைய வீட்டில் இருந்து ஒரு துளி நீரையாவது கொண்டு வந்து எங்களுடைய பொதுவான குவளைக்குள்ள இட்டு அவர்களுடைய விடுதலைக்கு வலி சேர்க்கவும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் இனத்தினுடைய விடுதலையையும் நெஞ்சில நிறுத்தி கொண்டு தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலையையும் வேண்டி இந்த நீரினை நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம். இது உலக அளவில் பரந்து வாழ்கின்ற மனித நேயத்தோட விடுதலையை நேசிக்கின்ற மக்களிடத்தில் இருந்தும் தாயகத்தை நேசிக்கின்ற எங்களுடைய தமிழ் உறவுகளிடம் இருந்தும் இந்த விடுதலை நீரினை நாங்கள் எதிர்பார்த்து நிற்கிறோம். அண்மை காலங்களில் திருவிழாக்கள், கோயில்கள் அல்லது நீங்கள் இங்கே வருகை தருகின்ற சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கின்றது. வருகை தரும் பொழுது உங்களுடைய இல்லங்கள், உங்களுடைய நாடுகளில் இருந்து, தற்போது நீங்கள் வசிக்கின்ற நாடுகளில் இருந்து விடுதலை நீரை கொண்டு வந்து எங்களுடைய இந்த போராட்டத்துக்கு கைதிகள் தமிழனுடைய விடுதலைக்கு வலு சேர்க்கிறதுக்கு நாங்கள் உங்களுடைய அரவணைப்பை எதிர்பார்த்து நிற்கிறோம்.
வேண்டும். இந்த போராட்டத்திலே இன்னொரு திட்டமாக விடுதலை விருட்சம், விடுதலை மரம் என்கின்ற ஒரு கோட்பாட்டை உருவாக்கி தாயகத்தினுடைய 8 மாவட்டங்களிலும் இந்த விருட்சங்களை நாட்டி அவற்றுக்கு விடுதலை நீர் வார்க்கின்ற ஒரு செயற்பாட்டுக்கும் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற அந்த செயற்பாட்டையும் இந்த சந்தர்ப்பத்திலே மிக தீவிரமாக முன்னெடுக்கின்றார்கள். விடுதலை நீரை எல்லா இடங்களிலும் சேகரித்து அந்த விடுதலை நீரை விடுதலை மரத்துக்கு ஊற்றுகின்ற அந்த பயிரை வளர்க்கின்ற ஒரு முயற்சியையும் முன்னெடுத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த போராட்டங்களுக்கு நாளையும் நாளை மறுதினமும் நடைபெற இருக்கின்ற போராட்டத்துக்கு வரும் பொழுது நீங்களும் விடுதலை நீரை கொண்டு வந்து அங்கே இருக்கக்கூடிய பானையிலே அந்த நீரை ஊற்றி இந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்கலாம் என்ற வேண்டுகோளையும் விடுத்து, நாங்கள் அனைவரும் கட்சி பேதம் கடந்து பிரதேச பேதம் கடந்து, சமய பேதம் கடந்து தமிழர்களாக நீதிக்கு குரல் கொடுப்பவர்களாக, அதே போல தமிழின விடுதலைக்காக தமிழர்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்கின்ற அனைவரும் இந்த போராட்டத்திலே இணைந்து இந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் அன்பான வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலையை வலியுறுத்தி சிறைகளுக்குள்ள படுகொலை செய்யப்பட்ட அரசியல் கைதிகளுக்கான நினைவேந்தல் நிகழ்வு கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் நாங்கள் ஆரம்பித்திருந்த நாங்கள் ஜூலை 25ஆம் தேதி சிறை படுகொலை தினமாக நாங்கள் தொடர்ந்து நினைவேந்தி கொண்டிருக்கின்றோம்.
இப்பொழுது ஆட்சிக்கு வந்திருக்கின்ற அனுர அரசு நல்லிணக்கம் என்ற பேரிலே பல போலி நாடகங்களை ஆடுகின்றது. உண்மையான நல்லிணக்கம் என்றால் இந்த அரசு ஆட்சிக்கு வந்ததும் ஒரு போராட்ட பின்னணியில் இருந்து வந்தவர்கள் என்ற அடிப்படையிலே அதனுடைய வலிகளையும் வேதனைகளையும் உணர்ந்து உடனடியாக அனைத்து அரசியல் கைதிகளையும் விடுதலை செய்திருக்க வேண்டும். இன்று வரை அது நடைபெறவில்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்று சொல்லிக்கொண்டு ஆட்சிக்கு வந்தவர்கள் இன்னும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்காமல் நீக்குவோம் நீக்குவோம் என்று சொல்லிக்கொண்டே காலம் கடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த ஒரு அடிப்படையிலே இந்த போலித்தனமான அரசனுடைய போலித்தனத்தை வெளிக்கொண்டு வருவதற்கும் அரசுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கும் சர்வதேச பிரதிநிதிகளுக்கும் சர்வதேச சமூகத்துக்கும் நாங்கள் ஒரு எழுச்சியை போராட்டத்தை நடாத்தி தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலையை தீவிரப்படுத்த வேண்டும் என்கின்ற அழுத்தம் கொடுப்பதற்கும் இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அமைய இருக்கிறது. ஆகவே அன்பான உறவுகளே, நீங்கள் அனைவரும் பேரெழுச்சியாக இந்த போராட்டத்திலே வந்து கலந்து கொள்ள வேண்டும். சிறைகளிலே வாடுகின்ற அந்த உறவுகளுக்காகவும் அவர்களுடைய குடும்பங்களுக்காகவும், உங்களில் ஒருவன் சிறையிலே இருக்கிறான், உங்களுடைய தம்பி உங்களுடைய தந்தை சிறையிலே இருக்கிறார் என்றால் உங்களுக்கு எப்படி வேதனை இருக்குமோ அந்த உணர்வோடு நீங்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டி நிற்கின்றோம்.